முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. நம்ம ஒரு பார்வை அழிக்கிறதுக்கு யோசிச்சா வீட்டுக்குள்ள இன்னொரு பார்வை வந்திருக்காங்க ப்ரோ. மொத்த வீடே உட்காந்து எரிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. அப்பா ஹோட்டல் டாஸ்க் ஒரு மாதிரி எரிஞ்சு போச்சு நண்பர்களே, எரிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ள வெறும் சாம்பல் மட்டும் தான் இருக்குது. கெஸ்ட் எல்லாம் கிளம்ப ரெடி ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்குள்ள இருக்க முடியாது, இது ஹோட்டல் மாதிரியே தெரியலடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் கிளம்ப ட்ரை பண்ணிட்டாங்க. இதுல நான் லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருந்துச்சு. என்னன்னா, சாண்ட்ரா கிட்ட நம்ம அவங்க பேர் என்ன சுபிக்ஷாவும் வியானா அவர்களும் ஒரு மாதிரி சண்டைக்கு போனாங்க. ஓகேவா? சாண்ட்ரா கிட்ட சுபிக்ஷாவும் வியானாவும் சண்டைக்கு போனாங்க. எதுக்கு இவங்க சண்டைக்கு போறாங்க, இவங்க இப்படிலாம் பண்ண மாட்டாங்களான்னு யோசிச்சா சாண்ட்ரா பண்ண அட்டுழியத்துல நம்ம கெஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டார்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க. ஏன்னா மொத்தம் 3 பேருக்கு ஸ்டார்ஸ் கொடுத்திருந்தாங்களா, பிரவீன் அவர்களுக்கு, வியானா அவர்களுக்கு, சுபிக்ஷா அவர்களுக்கு. 3 பேர் தான் ஸ்டார் கொடுத்து, இந்த 3 பேருக்கு தான் ஸ்டார்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த 3 ஸ்டார்ஸுமே திரும்ப வாங்கிட்டாங்க. ஹோட்டல் சரியில்லை, ஒரு இலவும் சரியில்லை, உங்களுக்குலாம் ஸ்டார்ஸ் ஒரு கேடாடான்னு சொல்லிட்டு ஸ்டார்ஸை திரும்பி வாங்கிட்டாங்க. அந்த கடுப்புல சுபிக்ஷாவும் வியானாவும் சாண்ட்ரா ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி ஒரு மாதிரி ஏறிட்டு ஏறிட்டு போறாங்க. சுபிக்ஷாலாம் அடிக்கிற மாதிரி இப்படி இப்படி மோதிட்டு மோதிட்டு போறாங்க. ஆனா சாண்ட்ரா எதை பத்தியுமே கேர் பண்ணாம வீட்டை ரெண்டு ஆக்கிட்டாங்க அப்படிங்கறதா உண்மை. இதுல சிம்பிளா சொல்ல போனா இந்த தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி மொத்த வீட்டையும் எரிச்சிட்டாங்க. சிம்பிளா இந்த தண்ணி பழத்தை இந்த வேலையில இருந்து வேற வேலைக்கு ஸ்வாப் பண்ணி விட்டுருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கவே வெடிச்சிருக்காது. ஓகேவா? லிட்டரலி இந்த டாஸ்க்கை மொத்தமா உடைச்சிட்டாங்க அப்படிங்கறத உண்மை. இதுல நீங்களே கவனிச்சிருப்பீங்க, அந்த முதல் ப்ரமோல ஒரு சம்பவம் வந்துச்சா, நம்ம சபரி அவர்கள் பயங்கரமா கத்திட்டு போற மாதிரி. அது இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி சம்பவமா இருந்திருக்கு. சபரி சும்மா நாச்சுக்கு எனக்கு வளரிட்டு போறாப்ல, அதை ப்ரொமோவா போட்டு பெருசா கட் பண்ணி இந்த சேனல் வந்து சபரியை காப்பாத்திட்டு இருக்காங்க. சரி, ஓகே, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குது, ஸ்டார்ஸ் ஏன் புடுங்கினாங்க, அப்புறம் திவ்யா எப்படி வச்சு செய்யறாங்க, வீட்டுக்குள்ள யாரெல்லாம் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கா, துஷார் வேற குறுக்க ஒரு மாதிரி திவ்யா கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம பேசியிருப்போம். நம்ம சாண்ட்ரா அவர்கள் வீட்டுக்குள்ள கெஸ்ட்டை இருக்க விடாம ஒரு மாதிரி பாடாப்படுத்துறாங்க. கெஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல போய் தும்முற மாதிரி ஆக்ஷன்லாம் போட்டுட்டு, அதை வந்து ஆக்சுவலாக அவங்க ரியலா தும்மல, இப்பவே சொல்ற ரியலா தும்மல, அந்த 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 கண்டென்ட்டுக்காக என்ன போட்டு நீங்க கொடுமைப்படுத்துறீங்களா, நான் சொன்ன விஷயத்தை நீங்க பண்ணல, அப்போ நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க, நான் ஒரு கேம் ஆடுறேன்னு சொல்லி சாண்ட்ரா வேனுக்குன்னே தும்மிக்கிட்டே சுத்துறாங்க. அது ஹைஜீன் இது பார்த்து நம்ம கெஸ்ட் வந்து ரொம்ப வெறுப்பாயி நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணெல்லாம் கிளம்ப முடிவு பண்ணிட்டாப்ல, பெட்டி எடுத்துட்டாப்ல, நான் போறேன்டா எப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே பெட்டி எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சுன்னு 10 நிமிஷத்துல கெஸ்ட் கிளம்பிடுவாங்க. ஏன்னா எல்லா பெட்டியும் வெளியே வந்துட்டு, ஓகேவா, எல்லா பெட்டியும் வெளியே வந்துட்டு இதுல ஒரு கட்டத்துக்கு மேல சாண்ட்ராவையும் சமாளிக்க முடியல, திவ்யாவும் சமாளிக்க முடியல. ஏன்னா திவ்யாவும் குறுக்க வந்து போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுல கடைசி கட்டமா விக்கல் சிக்கரம் என்ன பண்றாருன்னா, சரி வாங்க ஒரு டீம் மீட்டிங் போடலான்னு சொல்லி டீம் மீட்டிங் போடுறாங்க. ஓகேவா? டீம் மீட்டிங் போட்டு எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் திவ்யா அவர்கள் கேப்டனா வந்து பேசிட்டு போறாங்க. ஒரு கேப்டனா வந்து இங்க பாருங்க, நேத்து இதை நான் பண்ணும்போது எனக்கு நீங்க யாருமே ஒத்துழைச்சு போகவே இல்லை, நானும் இதே தான் சொன்னேன், கத்தாதீங்க ஒழுங்கா இருங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நீங்களே கத்தாதீங்க கத்தா நீங்களே கத்திட்டு சுத்துறீங்க. அப்ப நேத்து எனக்கான விஷயத்தை யோசித்து பாருங்க, இப்படிதானே இருந்துச்சு, அப்ப நீங்களாம் ஒரு குரூப்பா ப்ளே பண்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆப்போசிட்ல ஒரு கருத்துக்களை வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விக்கல் சுக்கரம் பேசுறாப்ல, அந்த மனுஷன் பேசுறத பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு. என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன்டா டேய், நானாடா உங்ககிட்ட மேனேஜர் போஸ்டிங் கேட்டேன், நான் பாட்டு செவனேன்னு தான்டா உட்காந்துருந்தேன், நான் பாட்டு செவனேன்னு உட்காந்துருக்கேன், என்ன நீங்களே தேவையில்லாம இழுத்து விட்டு இவர் மேனேஜர் போஸ்டிங் கரெக்டா இருப்பாரு, காமா இருப்பாருன்னு சொல்லி என்ன இழுத்து விட்டுட்டு நீங்களே எல்லா சண்டையும் போட்டுட்டு இருந்தேன்னா எப்படிடா? அப்ப என்ன பார்த்தா எப்படா இருக்கு? அம்மா சத்தியமா எனக்கு கோவப்பட தெரியாதுடா, எனக்கு கோவம் வராதுடா, நான் இப்படிதான்டா பேசுவேன், ஏன்டா இதை போட்டு கொடுமைப்படுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அம்மா சத்தியம் எல்லாம் பண்றாரு. பார்க்கும் போதே கஷ்டமா இருக்கு, பார்க்கும் போதே கஷ்டமா இருக்கு. ஒரு மாதிரி அழுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு ப்ரோ. என்னால முடியலடா, நான் ஒரு மேனேஜர், எனக்கு ஒரு மேனேஜர் போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க, நீங்களே எல்லா விஷயத்தையும் முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்களே எல்லாத்தையும் பண்ணா நான் எப்படா பண்ண முடியும், நான் என்னடா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஃபீல் பண்ணி பேசுறாப்ல. இதுல Vj Parvathy ஒரு கேம் விளாண்டாங்க, அந்த கேமை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா மேனேஜர் இப்போ ஆக்சுவலா நேத்து ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க, சாண்ட்ரா அவர்கள் தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ண கேட்கும் போது இல்ல இவங்களெல்லாம் ஸ்வாப் பண்ண முடியாது, இவங்களுக்கு பவர் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டா? மேனேஜருக்குலாம் பவர் கிடையாது, அதெல்லாம் பிக் பாஸே சொல்லணும், நாங்கள் ஓட்டுகள் போட்டு தான் ஸ்வாப் பண்ணணும்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கரெக்டா? பட் நேற்று அந்த சீக்கிரம் டாஸ்க்கை முடிக்க முடியல, அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. நான் குயிட் பண்றப்ப நான் வரலன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சீஃப் குக், ஓகேவா? அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு Vj Parvathy விக்கல் சுக்கரன் கேட்காமே கனி அவர்களை தூக்கி அங்க போட்டாங்க. அப்ப இதுக்கு மட்டும் எப்படி அவங்களுக்கு பவர் வந்துச்சு? கரெக்ட் தானே? இப்போ சாண்ட்ரா வந்து ஒரு விஷயத்தை கேட்கும்போது அதை ஸ்வாப் பண்ண எங்கிட்ட பவர் கிடையாது, பண்ண முடியாதுன்னு சொன்ன ஆட்கள் இப்போ அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு கனி அவர்களை தூக்கி கொண்டு உள்ள போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு மட்டும் எப்படி பவர் இருந்துச்சு? அதை தான் காலைல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது யாரு அவங்க அதை யார் கேட்டு இவங்க போட்டாங்க, அதை யார் கேட்டு இவங்க போட்டாங்க, மேனேஜருக்கு அது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் மேனேஜருக்கு தெரியாது. ஏன்னா மேனேஜரே மன வருத்தத்தில் ஒரு மாதிரி தூங்கிட்டு இருந்தாப்ல. ஏன்னா அவர் பாவம் அந்த பிரச்சனை முடிக்கிறதுக்கு 5 மணி ஆயிட்டு 5-6 மணி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மனுஷன் ஒரு மணி நேரம் தான் தூங்கிருப்பாப்ல நினைக்கிறேன். அவரே ஒரு மாதிரி நிக்காப்ல விக்கல் சுக்கரம். ஸோ அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஜய் பார்வை பொறுத்த வரைக்கும் காலையில சாண்ட்ரா பார்த்து ஒரு சில வார்த்தைகளை விட்டுருக்காங்க. அவங்க அந்த சாண்ட்ரா அவர்கள் ஏதோ சம்பளம் கேட்டிருக்காங்க. அதுக்கு Vj Parvathy எல்லாத்தையும் லவுட்டிட்டு போறியா, வீட்டில் இருக்க எல்லாத்தையும் மொத்தமா லவுட்டிட்டு போறியா அப்படின்னு மாதிரி ஏதோ வார்த்தையை விட்டுருக்காங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி போட்டு அடிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல Vj Parvathy இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கெமி உள்ள போயிட்டு நீ அப்படித்தான் சொன்ன, இப்படி மாத்தி பேசாதுன்னு சொல்லிட்டு கெமி போட்டு விஜே பார்வதியை பொளக்குறாங்க. இப்போ எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா விஜே பார்வா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா 2 நாட்களா விஜே பார்வதி சத்தம் இல்ல, இன்னைக்கு விஜே பார்வதியில பேச முடியல. ஏன்னா எல்லாரும் தூக்கி போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா விஜே பார்வதிக்கான போஸ்டிங்க திவ்யா அவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. என்னடா நீங்க பண்றீங்க, நான் கத்துறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி அடிக்கிறாங்க. இதுல துஷார் அவர்களுக்கு திவ்யாவை பிடிக்கல, ஓகே, அது நமக்கு ஓப்பனாவே தெரியுது. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா திவ்யா இடையில கத்திட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி ஏறிட்டு போனாப்ல, என்ன கத்திட்டு இருக்கீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏறிட்டு போனாப்ல, ஓகேவா. போறப்போ ஒரு மாதிரி மார்க் பண்ணிட்டான். இவன் தான் ஃபர்ஸ்ட் பண்ணான், ஓகேவா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா போயா அப்படின்ற மாதிரி பேசாதுன்னு சொல்லிட்டு இப்படி திவ்யா வந்து இப்படி பண்ணிட்டு இப்படி நடந்து போனாங்க. உடனே இவன் என்ன பண்றான், இப்படித்தான் இப்ப பார்த்தாலும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டான்ஸ் ஆடி காமிச்சான். அதுக்கப்புறம் திவ்யா சும்மா இருப்பாங்க, அவங்களும் ஆட்டிக்கிட்டு ஏறி வந்தாச்சு. ரெண்டு பேரும் மோத நிற்காங்க, ரெண்டு பேரும் மோதரக்கு நிற்காங்க. அந்த அளவுக்கு துஷார் வந்து ஒரு மாதிரி திவ்யா கிட்ட சண்டைக்கு போறான். திவ்யா சொல்லிட்டாங்க, உன்ட்ட நான் பேசல, நான் என் பிரச்சனை பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை, தேவையில்லாம குறுக்க வராத கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு துஷார் அடிச்சு பரத்தி விட்டாச்சு. இதுல டக்குன்னு மேனேஜர் உள்ள வந்து துஷார் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. நீ ஏன்டா கத்தி நடக்க, அவங்க அவங்களுக்கான பிரச்சனை பேசுறாங்க, உனக்கான பிரச்சனைன்னு சொல்லிட்டு துஷாருக்கு அங்க ஒரு அடி. அதுக்கப்புறம் மீட்டிங் நடந்துச்சுல, மீட்டிங்லயுமே எல்லாரும் உட்கார வச்சிருக்கு, உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காமு ஏதோ வார்த்தை விடுறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிரவீன் அவர்கள் ஒரு மாதிரி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, வாயை மூடிட்டு இருக்கணும், இல்லாட்டா செஞ்சிடும் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி சண்டைக்கு போறாப்ல. அப்ப அந்த இடத்துல காம கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சிருக்குது. அப்ப அந்த இடத்துல எந்திரிச்ச நம்ம திவ்யா வந்து ஏதோ சொல்றாங்க, வார்த்தையை பத்திலாம் நீ பேசலாமா, யார்கிட்ட காமு கிட்ட சண்டைக்கு போறாங்க, வார்த்தையை பத்திலாம் நீ பேசலாமா, நீலாம் பேசவே கூடாது, நீலாம் வாயை மூடிட்டு உட்கார அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போகும்போது திரும்ப துஷார் எந்திரிச்சு ஒரு மாதிரி இப்படி மூஞ்சிக்கு நேரா போயிட்டான். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். துஷாரு நீ அப்பா இது வேற லெவல்பா. ஆனா துஷார் நல்லா சண்டை போடுறாப்புல, ஆண் பெண்ணு பார்க்காம எல்லார்ட்டையும் சண்டை போடுறாப்புல, அது எனக்கு பிடிச்சிருக்குது. பட் கரெக்டான காரணத்துக்கு கரெக்டாக சண்டை போட்டால் நல்லா இருக்கும். சும்மா சும்மா எல்லாத்துலேயும் சண்டை, அவனுக்கு பிடிக்காத ஆள்கிட்ட ஒரு மாதிரி சண்டை போடுறான். இப்போ வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் போயிட்டு தான் இருக்கு. அந்த பஞ்சாயத்துல அவனுக்கான கருத்துக்களை வைக்கலாம், பட் எங்கேயுமே கருத்து வைக்க மாட்டான். ஆனால் சண்டை மட்டும் போடுற மாதிரி எந்திரிச்சு எந்திரிச்சு கத்திட்டு இருக்கான். நல்லா தான் இருக்கு, கத்துறது நல்லா தான் இருக்கு, கண்டென்ட் தானே, எல்லாமே கண்டென்ட் தான். ஸோ இந்த வகையில் வீட்டுக்குள்ள 3 பேர்கிட்டையும் ஸ்டார்ஸை பிடிங்கிட்டாங்க. இப்போ யாருக்கிட்டே ஸ்டார்ஸ் இல்லை. பிரவீன்லாம் செம வெறுப்புல இருக்காரு. அந்த பக்கம் சுபிக்ஷா செம காண்டில் சுத்திட்டு இருக்கு. வியானா அதுக்கு மேல வெறுப்புல இருக்காங்க. இதுக்கு இடையில வியானா வேற ஸ்கோர் பண்ண ஒன்று ட்ரை பண்ணாங்க. இப்போ வெசல் வாஷிங்கோட ஹெட் யாரு? நம்ம திவ்யா அவர்கள். ஓகே, அவங்க தான் எல்லா விஷயத்தையும் வாஷ் பண்ணி கொடுக்கணும் பாத்திரத்தை. அப்போ அங்க கெஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் ரூம்குள்ள உட்காந்துருக்கும் போது தண்ணி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப தண்ணி கேட்டா திவ்யாவை கூப்பிட்டு வெசல் வாஷ் பண்ணி கேட்டிருக்கணும். பட் இவங்க என்ன பண்றாங்க, இவங்களே வேகமா வாஷ் பண்ணி கொண்டு இவங்களே தண்ணி கொடுக்காங்க. எதுக்கு? ஸ்டார்ஸுக்கு. வியானா வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க, வேகமா இவங்களே கழுவி கொண்டு கொடுக்காங்களாம். டக்குன்னு அந்த இடத்துல திவ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ள போயிட்டு தண்ணி கிண்ணிலாம் புடிங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வெசல் வாஷிங் என்கிட்ட கேட்கணும், அதாவது ஸ்மெல் அப்புறம் நாளைக்கு வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, சரியா, நீ உன் இஷ்டத்துக்கு தூக்கிட்டு போகாத, ஸ்கோர் வாங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு இதான்னு சொல்லிட்டு வியானாவை போட்டு பொழக்கிறாங்க. என்ன ஜோரோ, வியானாவை போட்டு பொழக்கிறாங்க சரியா. வியானா வந்த இடத்துல நான் அப்படித்தான் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி தண்ணியை தூக்கிட்டு உள்ள போறாங்க. எஃப்ஜே உள்ள போயிட்டு புடிங்கிட்டு வந்துட்டான். ஏமா உன் வேலையை மட்டும் பாரு, வெசல் வாஷிங் அவங்க கழுவி கொடுத்த பிறகு தூக்கிட்டு போ, நீ இப்போ சும்மா இஷ்டத்துக்கு கழுவிட்டு போற, இப்போ நாளைக்கு ஸ்மெல் வந்துச்சுன்னா வெசல் வாஷிங்கை தான் திட்டுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே போட்டு பொழக்கிறான். ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இந்த கேம் திரும்புது. ஒரு மாதிரி நம்ம யாரெல்லாம் கத்துவாங்க நினைப்போமோ அவங்க கத்த மாட்டேங்காங்க, யாரெல்லாம் கத்த மாட்டாங்கன்னு நினைச்சோமோ அவங்களாம் கத்துறாங்க. பயங்கரமா கேம் போயிட்டு இருக்கு. இதுல சாண்ட்ரா பண்ண மிகப்பெரிய தப்பு பிரஜனை செலக்ட் பண்ணது. பிரஜன் அவர்களை இவங்க தனக்கான சப்போர்ட்டரா செலக்ட் பண்ணிருக்க கூடாது. ஒன்று வினோத் அவர்களோ இல்லாட்டினா அவங்க பேர் என்ன பிரவீன் அவர்களோ, இந்த மாதிரி யாரையாச்சும் செலக்ட் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். வினோத்தை கூட செலக்ட் பண்ணியிருக்கலாம். வினோத்தை கூட செலக்ட் பண்ணி தான் வினோத் வந்து தண்ணி பழத்துல ஏதாவது சண்டை கிண்டே போட்டாச்சும் தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ணி விட்டுருப்பாப்ல. ஸோ இவங்க செலக்ட் பண்ணதே மிகப்பெரிய தப்பு. இந்த சீக்ரெட் டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு முடியாது. வீட்டுக்குள்ள கெஸ்ட்டு கிளம்ப போறாங்க, ஏன்னா அவங்களுக்கு தலைவலி வந்துட்டு இவங்க வேற துப்புற மாதிரி இது பண்ணிட்டே சுத்துறாங்களா. ஸோ மொத்தத்தில் வீட்டை கொளுத்திட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. பார்க்கவே செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, செமையா சாப்பிடலாம், பயங்கரமா ருசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செம்மையா இருக்கு கைஸ். இதை பார்த்து உங்களுக்கான கருத்து என்ன? முக்கியமா சுபிக்ஷா அந்த ஸ்டார்ஸ் இல்லாம தவிக்கிறத பார்க்காம உங்களுக்கு எப்படி இருக்கு? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நம்ம பீட்ரூட் ராணி வியானா அவர்கள் <laughs> கதருங்க கதர்.